அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு சிறந்த காணொலியூடாக உங்களை சந்திக்கும் நான் தாரகா. இன்றைய தினமும் நான் உங்களோட ஒரு கவிதை பகிர்ந்து கொள்ள போறேன். இப்போ கவிதை எழுதுறது என்னமோ கூடவா இருக்குது, அடிக்கடி கவிதை எழுதிட்டே இருக்கிறேன். இன்றைய காலையில கூட என்னட்ட ஒரு அண்டி கேட்டு ஒரு கவிதை எழுதி கொடுத்தேன். அப்படி எழுதி கொடுக்குற வீதமும் கூடவா இருக்குது. நான் எழுதுற எனக்குண்டு நான் எழுதுற கவிதைகளுமே வந்து அதிகமா இருக்குது. அப்போ இன்றைக்கும் இன்றைக்கு வந்து நான் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காண்டி போறேன். எனக்கு ஒரு வீடியோ ஆர்டர் ஒன்று வந்தது. அந்த வீடியோவை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பதாம் தேதி அளவுல அந்த வீடியோ உங்களுக்கு முழுமையா வந்து சேரும். அதை எடுக்கிறதுக்காண்டி போக போறேன். அதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வழுக்கிட்டு இருக்கிறேன். அப்ப அந்த நேரத்துல நான் வெளில எழுதி வச்ச ஒரு கவிதையை உங்களோட பகிர்ந்து கொண்டுட்டு போனா திரும்ப வந்து அந்த வீடியோவை இன்றைய நாள்ல உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வழுக்கிட்டுட்டு நான் வீடியோ எடுக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறேன். சரி, ஓகே, நான் அந்த கவிதையை உங்களோட பகிர்ந்து கொள்றேன். கவிதையின் தலைப்பு வந்து நான் கவிதைக்குள்ளேயே போயிட்டு பார்ப்போம் முழு கவிதையும். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை தாங்கும். சரி, ஓகே, நாங்கள் வந்து எங்கள் இடத்தை நோக்கி போவோம். அப்படி இன்னைக்கு நான் மரங்கள் தெரிகிற மாதிரி ஒரு பேக்ரவுண்டை செட் பண்ணி எடுத்துக்கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னை சுற்றி அப்படியே மரங்கள் இருக்குது. எல்லாமே பக்கத்து காணி இந்த மரம் தான். இந்த வேப்ப மரம் வந்து எங்கண்ட காணிக்கு பின் காணிட்டு நல்லா இருக்கு. அந்த உண்மையாக வேப்ப மரம் இருக்கிறது வந்து சட்டப்படி தான். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை தென்னை இருக்குது. கவிதையினுடைய தலைப்பு எனக்குள்ளே என் வலிகள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே வெளியில சிரிச்சு கதைச்சு கொண்டிருப்பினும் ஆனால் அவை இந்த மனசுக்குள்ள வந்து சொல்ல முடியாத கவலைகள் அடங்கி இருக்கும். அதை வெளிப்படுத்துற வகையில தான் இந்த கவிதை அமைய போகுது. கொட்டி கிடக்கும் என் வலிகளை தீர்க்க வழியும் இல்லை, நேரமும் இல்லை. எனக்குள்ளே புதைக்கப்பட்ட என் வலிகளை சுமந்து பயணிக்கிறேன் நடைப்பிணமாக. எனக்குள்ளே தனித்திருக்கும் என் வலி போலி சிரிப்பிலும் பொய்யான பாத்திரத்திலும் கரைந்திடுமென நினைத்தாலும் அப்பப்ப எட்டி பார்த்துடுது சஞ்சலமற்றது போல் நடிக்கும் என் முகனையில். என்ன செய்ய, ஜாரை நோக, என் மீதுதான் தவறா, இல்லை என் எதிர்பார்ப்புகள் மீது தவறா? பாரம் தாங்காமல் சுமக்கும் கனத்த இதயத்துடன் பயணிக்கிறேன் நானும் மனுஷியாக.
இந்த கவிதை எழுதினது நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா வந்து ஒவ்வொருத்தருக்குமே வந்து சொல்ல முடியாத வலிகள் நிறையவே இருக்கும். அந்த வலிகளை வந்து நாங்கள் எங்களுக்குள்ளேயே வச்சுட்டு எங்களோட வேலைகளை பார்த்து கொண்டே போவோம். ஆனா சில சமயங்கள்ல வந்து அதை வெளிப்படுத்த வேண்டிய சூழ்நிலைகள் வரைக்கும் எங்களை பலருக்கு பிடிக்காம போகும். அதே நேரங்கள்ல அதை வெளிப்படுத்த முடியாம எங்களுக்குள்ளேயே கட்டுப்படுத்தி வச்சிருக்க வந்து எங்களுக்குள்ள பல அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உண்மையாவே இதை தடுக்கிறக்குரிய வழிகள் என்னென்ன நாங்கள் செய்யலாம் அப்படின்னு சொன்னா வந்து எங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யலாம். உதாரணமா எனக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எழுதுறது பிடிக்கும். அப்ப நான் என்ன செய்யணும்னு சொன்னா வந்து எனக்கு ஏதாவது ஒரு டிப்ரெஷன் இருக்கைக்கோ இல்லாட்டி எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரைக்கும் அந்த பிரச்சனைன்ற தலைப்புலையே வந்து நான் கொஞ்சம் எழுத ஆரம்பித்தேன். அப்படி எழுத ஆரம்பிக்க வந்து எனக்கு அதுல இருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இல்லாட்டி வந்து எனக்கு பிடிச்ச ஒரு வீடியோஸ் பார்க்க வந்து எனக்கு அதுல இருந்து ரிலீஃப் கிடைக்கும். இப்போ எனக்கு கூடுதலாக பிடிச்ச வீடியோஸ் வந்து விஜே சித்து விளாக்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோஸ் பார்க்க அவன் வீடியோஸ் பார்க்க வந்து என்ன அறியாமலே எனக்குள்ள வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சு அடுத்த கட்டம் செய்யக்கூடிய ஒரு வழி எனக்கு பிறக்கும். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்து சில பேருக்கு வந்து கதை புத்தகம் வாசிக்கிறது பிடிக்கும், சில பேருக்கு வந்து தோட்டம் செய்யறது பிடிக்கும், சில பேருக்கு வந்து தனியா இருக்கிறது பிடிக்கும், சில பேருக்கு வந்து கடற்கரையில போய் நேரம் செலவழிக்கிறது பிடிக்கும், சில பேருக்கு ஃப்ரெண்ட்ஸோட சுத்தி திரிகிறது பிடிக்கும். அப்படி உங்களுக்கு பிடிச்சதுல நேரத்தை செலவழிச்சிங்கன்னு சொன்னா வந்து உங்களோட கவலைகள் கொஞ்சம் குறையிறக்குரிய வாய்ப்பு இருக்கும். அடுத்த கட்டம் என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறக்குரிய வாய்ப்புகள் அதுல இருந்து அமையும். என்னோட கதைக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து தங்கள்கிட்ட இருக்கிற கவலைகள், தங்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனைகளை சொல்லி இருக்கணும். அப்ப அவைக்கெல்லாம் நான் சொல்ல நான் சொல்லக்கூடிய தகுதியில இருக்கிறேன்னு வந்துறியா நான் பின்பற்ற வழி இது. நீங்களும் இதை பின்பற்றினா மேபி உங்களுக்கு முழுமையா மாறாட்டிலும் கொஞ்சம் குறைஞ்சு சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு வழி வருமென்று நம்புறேன். செய்து பார்ப்போமே. சரி சரி உறவுகளை, நான் இதோடு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றேன். நாளைய தினம் மற்றொரு சிறந்த காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.